வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் இன்று மதுரை மண்ணில் எங்கள் ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்குங்கிறது எவ்வளோ முக்கியமான பிரச்சனை. அந்த சட்டம் ஒழுங்குக்கான டிஜிபி என்பது எவ்வளவு அதிமுக்கிய ப- பதவி. அந்த பதவியினுடைய அருமை பெருமை புரியாமல் அதுக்கு பொறுப்பு டிஜிபி நியமிச்சுட்டு ஒரு முதலமைச்சர் இப்படி வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரே, இது நியாயமா? திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாடு சென்றப்ப ஸ்பூனில் சாப்பிட்டதே பெருசாக நினைக்கிறாருன்னு பேசுகிறாருன்னு சொன்னால் என்ன திமிர் பேச்சுங்க இது. இப்படிப்பட்ட நபரெல்லாம் ஏழை எளிய மக்களுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் பற்றி தெரியாதவரெல்லாம் அமைச்சராக இருந்தா நாடு அவ்வளவுதாங்க. இந்த விடியா திமுக ஆட்சியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் கொடுக்கறதுல கூட முறைகேடு என்று சொன்னால் முறைகேடுகளின் மொத்த உருவம்தான் திமுக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.